திருப்பூர் மாவட்டம் அமராவதி வனச்சரகத்துக்கு உட்பட்ட கோடந்தூர் திருமூர்த்திமலை கிராமத்தில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர்கள் ஐயா காமராஜர், திரு எம்ஜிஆர் அவர்களின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட வீடுகள் இன்று வாழவே முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. வேறு வழியின்றி மக்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் வசித்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாங்க. அப்பகுதியை சேர்ந்த பழங்குடியின மக்கள் வீடுகள் இடிந்து மின்சார வசதி, சரியான குடிநீர் வசதி, முறையான சாலை வசதி என எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாமல் வாழ்வதற்காக அவதிப்பட்டு வரும் மக்களுக்கு அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் கோரிக்கை பல விடுத்தும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் இல்லை, திமுக அரசு நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறத குற்றம் சாட்டுறாங்க. ஸோ அப்படி நடவடிக்கை எடுத்திருந்தா ஆச்சரியம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க அண்ணாமலை அவர்கள். வருவாய்த்துறை சார்பில் ஆய்வு செய்யப்பட்டு நூற்றி பத்து வீடுகளை புதுப்பித்து தர பழங்குடியினர் நல ஆணையம் ஆதி திராவிட நலத்துறைக்கு பரிந்துரைத்ததாக சொல்லப்படும் நிலையில் ஒன்றரை வருடங்கள் ஆகும், இதுவரை எந்த நடவடிக்கையோ நிதியோ ஒதுக்கப்படவில்லை என்று மலைவாழ் மக்கள் சங்கத்தினர் கூறியிருப்பது மலைவாழ் மக்களை பற்றி எந்த அக்கறையும் திமுக அரசிற்கு இல்லை என்பதை காட்டுவதாக உணர்த்துவதாக அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை உள்ளாட்சி தேர்தலில் புறக்கணிக்கப்பட்டிருக்கும் திருமூர்த்திமலை மக்கள் முதல் முறையாக வாக்களித்து தங்களின் ஒருவரை பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்து பஞ்சாயத்து மூலம் வீடுகளை புதுப்பிக்க தீர்மானம் நிறைவேற்றி காலங்கள் பல ஆகியும் அவர்கள் நிலைமை வந்து இன்னும் மாறலை. எளிய மக்களுக்கான நமது மாண்புமிகு பாரத பிரதமரின் மக்கள் நல திட்டங்களுக்கான பிரதமரின் வீடு கட்டும் திட்டம், ஜல் ஜீவன் பாரத பிரதமரின் கிராமப்புற சாலைகள் திட்டம் என பல திட்டங்கள் மூலம் பெறப்படும் நிதிகள் எங்கு தான் போகுது அப்படிங்கிறத கேட்குறாங்க. உடனடியாக திருமூர்த்திமலை மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. மேலும் இது போன்ற மற்ற மலைவாழ் மக்கள் வாழும் கிராமங்களையும் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கணும் என்று திமுக அரசை அண்ணாமலை அவர்கள் வந்து வலியுறுத்துறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.